இன்று கேட்கும் இந்த அலறல் அன்று யாருக்கும் கேட்கவில்லை. அப்படி கேட்டவர்களும் மனிதர்களாக இல்லை. அவர்கள்தானே அந்த பெண்ணை அலற வைத்தவர்கள். அந்த நேரத்தில் அந்த அப்பாவி பெண் என்ன செய்திருப்பாள்? என்னை விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சியிருப்பாளா? தமது கனவுகளையெல்லாம் சொல்லி அழுதிருப்பாளா? சிறிது இரக்கம் காட்டுங்கள், நீங்களும் மனிதர்கள்தானே என்று கேட்டிருப்பாளா? இல்லை. அவளது உடலில் இருக்கும் காயங்களை பார்க்கும்போது அந்த வீரமங்கை கெஞ்சியிருப்பாள் என்று தோன்றவில்லை. நிச்சயம் அவள் போராடியிருக்கிறாள். வெறி பிடித்த வேட்டை நாய்களை விரட்டியடிக்க வீரத்தோடு போரிட்டிருக்கிறாள். அவளை சீரழித்தது ஒரு நாயோ அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட நாய்களோ தெரியவில்லை. இங்கே நமக்கு ஒரு சந்தேகம். ஒரு பெண்ணை சிதைத்து அவளை கொடூரமாக கொலை செய்தவர்களை நாய் என்று சொல்லலாமா? எந்த நாயும் அப்படி செய்ததாக தகவல் இல்லையே. அப்படி இருக்கும்போது இந்த கொடூரர்களை நாய் என்று சொன்னால் அவை கோபித்துக் கொள்ளாதா? அப்படி என்றால் பேய் என்று கூறலாமா? இப்படி சொல்லி இறந்துவிட்ட பிறகும் எங்களை ஏன் இழிவுபடுத்துகிறீர்கள் என்று பேய்கள் கேட்கின்றனவே. அப்படி என்றால் இவர்களை என்னவென்று அழைப்பது? அது சரி, கொடூரர்களை எப்படி அழைத்தால் தான் என்ன? இதுவரைக்கும் உள்ள இழிசொற்கள் போதவில்லை என்றால் புதிதாக கண்டுபிடித்து கூட இவர்களை இழிவுபடுத்தலாம். எந்த தவறும் இல்லை. மேற்கு வங்க மாநிலத்தின் தலைநகரான கொல்கத்தாவில் இருக்கிறது ஆர்ஜி கர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. நாள்தோறும் ஆயிரக்கணக்கான புறநோயாளிகளுக்கும் சுமார் 1500 உள்நோயாளிகளுக்கும் சிகிச்சை அளிக்கும் இடம். மருத்துவமனை வளாகத்தில் உள்ள பெரும்பாலான பகுதிகளில் எப்போதும் மக்கள் நடமாட்டம் இருக்கும். காவலர்கள் மற்றும் சிசிடிவி கேமராக்களுக்கும் குறைவில்லை. பொதுவாக இப்படிப்பட்ட இடத்திற்கு தமது மகள் வேலைக்கு செல்லும் போது எந்த தாயும் பெரிதாக கவலைப்பட மாட்டார் அல்லவா? பணியிடத்தில் பிள்ளையின் பாதுகாப்புக்கு பங்கம் வராது என்றுதானே நினைப்பார். அப்படித்தான் பயிற்சி மருத்துவரான தனது மகளையும் அனுப்பி வைத்தார் அந்த தாய். முதுநிலை மருத்துவம் பயின்ற அந்த மாணவிக்கு ஆர்ஜி கர் மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர் பணி. நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப் போகிறோம், முடிந்தவரை அவர்களது இன்னல்களை போக்கி ஆறுதல் தரப்போகிறோம் என்ற எண்ணத்துடனேயே இரவு பணிக்கு புறப்பட்டார் அந்த மாணவி. போய் வருகிறேன் என்று கூறிச் சென்ற அவர் திரும்பி வரவே இல்லை.
ஆகஸ்ட் 8ஆம் தேதி இரவு வழக்கம் போல் தமது பணிகளை செய்து கொண்டிருந்தார் அந்த பெண் மருத்துவர். இடையில் தமது நண்பர்கள் 4 பேரோடு இணைந்து உணவு உட்கொண்டார். கருத்தரங்கு கூடத்தில் 5 பேரும் சாப்பிட்டார்கள். பின்னர் நண்பர்கள் அங்கிருந்து சென்றுவிட பெண் மருத்துவர் மட்டும் சிறிது நேரம் கண்ணயர்ந்திருக்கிறார். அப்போது அவர் சில கனவுகளை கண்டிருக்கக்கூடும். எதிர்கால திட்டங்களும் இலக்குகளும் மருத்துவரின் மனக்கண்ணில் வலம் வந்திருக்கக்கூடும். 9ஆம் தேதி பொழுது விடிந்தது. ஆர்ஜி கர் மருத்துவமனையில் உள்ள கருத்தரங்கு கூடத்திற்குள் நுழைந்தவர்கள் உறைந்து போயினர். அதுவரை அப்படி ஒரு காட்சியை தங்களது வாழ்நாளில் அவர்கள் பார்த்ததில்லை. பாதி உடலில் ஆடைகளின்றி பெண் மருத்துவர் இறந்து கிடந்தார். தகவலறிந்து வந்த காவல்துறையினர் உடலை கைப்பற்றி விசாரணையை தொடங்கினர். இங்கே ஒன்றை குறிப்பிட வேண்டும். பொதுவாக ஒரு வழக்கை விசாரிக்கும் போது முதற்கட்ட ஆய்வு முக்கியமானது. அதாவது குற்றம் நடந்த இடத்திற்கு முதன் முதலில் சென்று விசாரிக்கும் போது அங்கிருக்கும் தடயங்களை சேகரிப்பது, அதை சரியாக செய்யாவிட்டால் குற்றத்தை மெய்ப்பிக்க முடியாமல் போகலாம். எனவே கிரைம் சீன் என்று சொல்லப்படும் குற்றம் நடந்த இடத்திற்கு முதலில் செல்லும் காவல்துறையைச் சேர்ந்த நபர் இன்கொஸ்டை சரியான கோணத்தில் தொடங்க வேண்டும். அவர் காவல்துறையில் எந்த நிலையிலும் இருக்கலாம். காவலரில் தொடங்கி பெரிய அதிகாரி வரை யாராக இருந்தாலும் அவருக்கு அல்லது அவர்களுக்கு இது பொருந்தும். விசாரணையின் போக்கை முதலிலேயே முடிவு செய்ய முடிந்தாலும் முடியாவிட்டாலும் நிகழ்விடத்தில் கிடைக்கும் தடயங்களை சேகரிப்பது முக்கியம். பின்னாட்களில் விசாரணையின் திசையை மாற்றும் சக்தி தடயங்களுக்கு உண்டு. கவனக்குறைவால் அவற்றை தவறவிட்டுவிட்டால் அதற்குரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் பெரும் இழப்பை சந்திப்பது பாதிக்கப்பட்டவர்களே தவிர காவல்துறையினர் அல்ல. சரி, பெண் மருத்துவர் கொலை வழக்கில் கொல்கத்தா காவல்துறையினரின் விசாரணை எப்படி இருந்தது? பாதி உடலில் ஆடைகளின்றி ஒரு பெண் உயிரிழந்து கிடப்பதை பார்த்ததும் இது தற்கொலையாக இருக்குமோ என்ற சந்தேகம் கொல்கத்தா காவல்துறையினருக்கு ஏற்பட்டதாம். திரைப்படங்களில் மெடிக்கல் மிராக்கிள் என்ற வசனம் வருவதை பார்த்திருக்கிறோம். அப்படி கொல்கத்தா காவல்துறையின் சந்தேகத்தை போலீஸ் மிராக்கிள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் இறந்து கிடந்தால் கூட உடனே அது தற்கொலை என்னும் முடிவுக்கு வரமாட்டார்கள். சந்தேக மரணம் என்ற அடிப்படையில் தான் வழக்கு பதியப்படும். பின்னர் விசாரணை, உடற்கூராய்வு அறிக்கை போன்றவற்றை அடிப்படையாக கொண்டே மரணத்திற்கான காரணம் கண்டறியப்படும். அதற்கேற்ப வழக்கு மாற்றப்படும். அப்படி இருக்கையில் முக்கியமான மருத்துவமனையின் கருத்தரங்கு கூடத்திலே பாதி உடலில் ஆடைகளின்றி காயங்களோடு ஒரு பெண் இறந்து கிடப்பதை பார்த்த பிறகும் அது தற்கொலையாக இருக்கலாம் என்று சந்தேகப்படுவது போலீஸ் மிராக்கிள் தானே.
மற்றொரு புறம் மருத்துவமனை நிர்வாகமும் அப்படித்தான் கூறியிருக்கிறது. 9ஆம் தேதி காலை 10:50 மணி வாக்கில் மாணவியின் பெற்றோரை தொடர்பு கொண்ட மருத்துவமனை உதவி கண்காணிப்பாளர், உங்கள் மகள் தற்கொலை செய்து கொண்டார் என்றே கூறினாராம். பதறி அடித்து ஓடிச் சென்ற தங்களால் உடனடியாக மகளின் உடலை பார்க்க முடியவில்லை என்று கதறுகிறார் மாணவியின் தாய். பிற்பகல் 3 மணி அளவில் தான் உடலை பார்க்க அனுமதித்தார்கள் என்கிறார் அவர். அப்படியென்றால் இடையில் இருக்கும் சில மணி நேரங்களில் என்ன நடந்தது? எல்லோரும் குற்றம் சாட்டுவது போல் தடயங்களும் சாட்சிகளும் அழிக்கப்பட்டதா? பணியில் இருக்கும் பெண் மருத்துவர் பாதி உடலில் ஆடைகள் இல்லாமல் ஏன் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும்? உயிரை விடுவதுதான் அவரது நோக்கம் என்றால் அதை இப்படித்தான் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டுமா? இதை மருத்துவமனையில் இருந்த யாரேனும் காவல்துறையினரிடம் கேட்டார்களா அல்லது அவர்களுக்கே ஞானோதயம் ஏற்பட்டதா என தெரியவில்லை. மாணவி கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற முடிவுக்கே தாமதமாகத்தான் வந்தார்கள். உடற்கூராய்வு அறிக்கையும் அதையேதான் சொன்னது. மாணவியின் உதடு, வலது கை, கழுத்து, வயிறு மற்றும் பிறப்புறுப்பில் காயங்கள் இருப்பதாக கூறிய உடற்கூராய்வு அறிக்கை அவர் வன்கொடுமை செய்யப்பட்டதை உறுதிப்படுத்தியது. இந்த தகவல் கொல்கத்தா மட்டுமன்றி நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது.
Save the savior. Security for doctors. Save the savior. Security for doctors. Save the savior. Security for doctors. Save.
இப்படி ஒரு கொடூரத்தை செய்தவர்களை கைது செய்ய வேண்டும் என்ற குரல்கள் ஓங்கி ஒலித்தன. அதனால் வேறு வழியின்றி விசாரணையை தீவிரப்படுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டது காவல்துறை. சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆராய்ந்த போது அதிகாலை 4 மணி அளவில் ப்ளூடூத் இயர்போன் அணிந்த ஒருவர் கருத்தரங்கு கூடத்திற்குள் சென்றது தெரிய வந்தது. சுமார் 40 நிமிடங்கள் கழித்து அந்த நபர் வெளியேறிய போது ப்ளூடூத் இயர்போன் இல்லை. அது இறந்து கிடந்த பெண் மருத்துவருக்கு அருகே கண்டெடுக்கப்பட்டது. அந்த நபர்தான் கொலையாளி என்பதை உறுதிப்படுத்திய காவல்துறை அவரை தேடத் தொடங்கியது. அது வேறு யாரும் அல்ல, மருத்துவமனை வளாகத்தில் உள்ள காவல் நிலையத்தில் தன்னார்வலராக பணியாற்றிய சஞ்சய் ராய் என்பவர்தான். மருத்துவமனைக்குள் அடிக்கடி செல்லும் அவருக்கு கருத்தரங்கு கூடத்தில் சிசிடிவி கேமரா இல்லை என்பது தெரியும். மேலும் ஓய்வெடுக்க தனி அறை இல்லாததால் இரவு பணியில் இருக்கும் மருத்துவர்கள் அங்கு வருவார்கள் என்பதும் தெரியும். அதை பயன்படுத்தி பெண் மருத்துவரை சிதைத்து கொடூரமாக கொலை செய்திருக்கிறார் சஞ்சய் ராய். குத்துச்சண்டை வீரரான அவர் மருத்துவ மாணவியை கடுமையாக தாக்கி அவரை நிலைகுலைய வைத்திருக்கிறார். ஒரு பெண்ணை வன்கொடுமை செய்து கொன்றுவிட்டு தமது இருப்பிடத்திற்கு சென்ற சஞ்சய் எந்த பதற்றமுமின்றி சில மணி நேரங்கள் உறங்கியிருக்கிறார்.
அதன் பிறகு இரத்தக்கரை படிந்த தமது ஆடைகளை சுத்தம் செய்து தடயங்களை அழித்திருக்கிறார். எனினும் ப்ளூடூத் இயர்போன் மூலம் அவரை கண்டுபிடித்த காவல்துறையினர் சஞ்சய் ராயை கைது செய்தார்கள். அவரது வீட்டிலிருந்து இரத்தக்கரை படிந்த ஷூவும் கண்டறியப்பட்டது. சஞ்சய் ராயின் செல்போனை ஆய்வு செய்ததில் இயற்கைக்கு மாறான பாலியல் உறவு தொடர்பான வீடியோக்கள் இருந்தது தெரிய வந்தது. அவருக்கு ஏற்கனவே 4 முறை திருமணம் நடந்திருப்பதாகவும் சஞ்சய் ராயின் பாலியல் தொந்தரவை சமாளிக்க முடியாமல் 4 மனைவிகளுமே பிரிந்து சென்று விட்டதாகவும் கூறப்படுகிறது. முதலில் பெண் மருத்துவரின் கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு அதன் பிறகு அவரை சஞ்சய் ராய் வன்கொடுமை செய்திருக்கலாம் என்ற சந்தேகம் காவல்துறைக்கு இருந்ததாக தெரிகிறது. இதற்கிடையே பெண் மருத்துவர் மரணத்திற்கு நீதி கேட்டு மேற்கு வங்கம் முழுவதும் மருத்துவர்களும் செவிலியர்களும் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாஜக, காங்கிரஸ் மற்றும் இடதுசாரி கட்சிகளும் மேற்கு வங்க அரசுக்கு எதிராக போராட்டத்தில் குதித்தன. இந்த விவகாரத்தில் உண்மையை மறைக்க முயற்சி நடப்பதாக மருத்துவ மாணவியின் பெற்றோர் குற்றம் சாட்டினர். சிபிஐ விசாரணை வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். அவர்களை சந்தித்து ஆறுதல் கூறிய மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி பெண் மருத்துவர் படுகொலையில் மறைப்பதற்கு எதுவும் இல்லை என்றார். குற்றவாளிக்கு கடும் தண்டனை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறிய அவர் இந்த வழக்கை சிபிஐ விசாரிப்பதில் தங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றும் தெரிவித்தார். எனினும் மருத்துவமனையில் போதிய பாதுகாப்பு இல்லை என்று கூறி மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள் மற்றும் செவிலியர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணி சென்றனர்.
Security for doctors! Save the savior! Security for doctors! Save the savior! Security for doctors! Wake up, wake up! We want justice! Wake up, wake up! We want justice!
கொல்கத்தாவில் பற்றிய போராட்டத்தை நாடு முழுவதும் வேகமாக பரவியது. டெல்லி, அகமதாபாத், ஜெய்ப்பூர், பாட்னா, சூரத், பெங்களூரு, தமிழ்நாடு என சிதைக்கப்பட்ட மகளுக்காக தேசமே சீறி எழுந்திருக்கிறது.
போராடுவோம், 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 இறுதி வரை போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், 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 இறுதி வரை போராடுவோம், இறுதி வரை போராடுவோம். We want justice! We want justice! We want justice! We want justice!
Kolkata உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி பெண் மருத்துவர் கொலை வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளது. இணை இயக்குநர் சந்திரசேகர் தலைமையிலான 4 பேர் கொண்ட சிபிஐ குழு விசாரணையை தொடங்கி இருக்கிறது. இத்தகைய சூழலில் பெண் மருத்துவர் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
மருத்துவர் சுபர்ணா கோஸ்வாமி இன்றைய தேதியில் ஊடகங்களில் அதிகம் அடிபடும் பெயர். கொலை செய்யப்பட்ட மாணவியின் உடலை கூராய்வு செய்தவர்களில் அவரும் ஒருவர். பெண் மருத்துவரின் பிறப்புறுப்பில் 150 மில்லி அளவுக்கு விந்து இருந்ததாகவும், ஒருவர் மட்டும் வன்கொடுமை செய்திருந்தால் இவ்வளவு அதிகமாக இருக்க வாய்ப்பில்லை என்றும் கூறி திகிலை கிளப்பினார் சுபர்ணா கோஸ்வாமி. அதை கொல்கத்தா காவல்துறை மறுத்திருந்தாலும் தொடக்கத்திலிருந்தே இந்த சந்தேகம் எழுப்பப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் கைது செய்யப்பட்டிருக்கும் சஞ்சய் ராய் தான் உண்மையான குற்றவாளியா என்ற கேள்வியும் கேட்கப்படுகிறது. மற்றொரு புறம் ஆர்ஜி கர் மருத்துவமனையில் பாதுகாப்பு மற்றும் உட்கட்டமைப்பில் பெரும் குறைபாடுகள் இருப்பதாக கூறுகிறது தேசிய மகளிர் ஆணையம். கொலை நடந்த இடத்தில் உடனடியாக பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டு தடயங்கள் அழிக்கப்பட்டதாகவும் மகளிர் ஆணையம் குற்றம் சாட்டியிருக்கிறது. குறிப்பாக பெண் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுக்கு முறையான கழிவறை வசதிகள் கூட ஆர்ஜி கர் மருத்துவமனையில் இல்லை என்று கூறப்பட்டுள்ளது. இதற்கெல்லாம் பொறுப்பாக்கப்பட வேண்டிய ஆர்ஜி கர் மருத்துவமனையின் முதல்வர் சந்தீப் கோஷ் தமது பதவியை ராஜினாமா செய்தது நினைவிருக்கலாம். கொலை செய்யப்பட்ட மாணவி தமது மகள் போன்றவர் என்றும் தாமும் ஒரு தந்தை என்ற அடிப்படையில் பதவி விலகுவதாகவும் கூறினார் கோஷ். பாதுகாப்பு குறைபாடு தொடர்பான தகவல்கள் மேற்கு வங்க பெண்களுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தின. கடந்த 14ஆம் தேதி இரவு ஆர்ஜி கர் மருத்துவமனையை நோக்கி பேரணி நடைபெற்றது. கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தியும் செல்போன் டார்ச் லைட்டை ஒளிரவிட்டும் எங்களுக்கு நீதி வேண்டும் என பெண்கள் முழக்கமிட்டனர். பேரணியின் போது ஒரு கும்பல் ஆர்ஜி கர் மருத்துவமனைக்குள் புகுந்து சூறையாடியது. காவல்துறையினர் மற்றும் அவர்களது வாகனங்கள் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தப்பட்டது. வன்முறைக்கு கண்டனம் தெரிவித்துள்ள மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா இந்த விவகாரத்தில் எதிர்க்கட்சிகளின் தலையீடு இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். ஆனால் அவர் தலைமையிலான அரசில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதாக எதிர் ஏவுகணையை வீசுகின்றன எதிர்க்கட்சிகள். கடந்த ஏப்ரல் மாதம் வெளியிடப்பட்ட குற்ற ஆவண காப்பகத்தின் அறிக்கையை அவை சுட்டிக்காட்டுகின்றன. 2022ஆம் ஆண்டில் மட்டும் 1111 பாலியல் வன்கொடுமை வழக்குகள் மேற்கு வங்கத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறுகிறது குற்ற ஆவண காப்பகம். அதே ஆண்டில் அந்த மாநிலத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கை 34,738. அரசியல் கட்சிகள் மட்டுமன்றி பல்துறை பிரபலங்களும் கொல்கத்தா கொடுமைக்கு எதிராக கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் ஒரு கொடூரமான பாலியல் வன்கொடுமை. பெண்களுக்கு எங்கும் பாதுகாப்பில்லை என்பதை நாம் உணர வேண்டும். நிர்பயா வன்கொடுமை நிகழ்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாகியும் எதுவும் மாறவில்லை என பாலிவுட் நடிகை ஆலியா பட் தெரிவித்துள்ளார்.
பாலியல் வன்முறை ஒரு கலாச்சாரமாகவே மாறிவிட்டது என பாடகி சின்மயி பதிவிட அதை நடிகை சமந்தாவும் பகிர்ந்திருக்கிறார். நாம் எந்த உலகத்தில் வாழ்கிறோம் என்று தெரியவில்லை என நடிகை மிருணாள் தாக்கூர் கூறியிருக்கிறார். நாட்டில் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகிவிட்டது என பிரபல நடிகர் ராம் சரணின் மனைவி உபாசனா தெரிவித்துள்ளார். 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலிலும் 2024 நாடாளுமன்ற தேர்தலிலும் பெண்களின் ஆதரவால் தான் அதிக இடங்களில் வென்றார் மம்தா பானர்ஜி. அவரது கட்சியின் பெயரில் இருக்கும் திரிணாமுல் என்ற சொல்லுக்கு அடித்தட்டு மக்கள் என்று பொருள். தம்மை ஜெயிக்க வைத்த பெண்களுக்கும் தமது கட்சியின் பெயரில் இருக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் மம்தா நன்மை செய்யவில்லை என்று எதிர்க்கட்சிகள் குற்றஞ்சாட்டுகின்றன. 2012ஆம் ஆண்டு நிகழ்ந்த நிர்பயா வன்கொடுமைக்கு பிறகு கொல்கத்தா கொடூரம்தான் தேசிய அளவில் பேசுபொருளாகி இருக்கிறது. மருத்துவர்கள் மற்றும் மக்களின் போராட்டம் ஒருபுறம் இருக்க, அரசியல் கட்சித் தலைவர்கள் சொற்போரில் ஈடுபட்டு வருகின்றனர். பாதிக்கப்பட்டவருக்கு நீதி வழங்குவதற்கு பதிலாக குற்றம் சாட்டப்பட்டவரை காப்பாற்ற மருத்துவமனை மற்றும் உள்ளூர் நிர்வாகம் முயல்வதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி குற்றஞ்சாட்டினார். ஆனால் தோழமை கட்சி என்பதால் கண்துடைப்புக்காக மம்தா அரசை ராகுல் விமர்சித்ததாக பாஜகவை சேர்ந்த நடிகை குஷ்பு புகார் கூறினார். இந்த விவகாரத்தில் திமுக எம்பி கனிமொழி மௌனமாக இருப்பது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.
கனிமொழி அவர்கள் இதை பத்தி பேச மாட்டாங்களா? அவங்களும் ஒரு பெண் தானே, ஒவ்வொரு விஷயத்திலும் குரல் கொடுக்குறவங்க தானே. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, கனிமொழி அவர்கள் இதை பத்தி வாயை திறக்கல, பேசவே இல்லை. பார்லிமெண்ட்லயும் சரி எங்கேயும் சரி, யாரு பிரஸ் பார்த்துட்டு ஒரு ட்வீட் கூட பண்ணல, ஒரு சோஷியல் பிளாட்ஃபார்ம்ல ட்வீட் கூட பண்ணல, இது கண்டிச்சு ட்வீட் கூட பண்ணல, ஒரு கேள்வி கூட கேட்கல. இல்ல ராகுல் காந்தி அவர்கள் எனக்கு இப்போதைக்கு நான் பார்லிமெண்ட்ல தூங்குறதுக்கு நல்ல ஏசி இருக்கு, நல்ல கம்ஃபர்டபுள் சேர் இருக்கு, பார்லிமெண்ட்ல தூங்குறதுக்கு எனக்கு நல்ல நேரம் கிடைக்குது, நான் ஏன் கெடுக்கணும் நான் சொல்லிட்டு இதை பத்தி பேசாம இருக்கிறாரா?
குஷ்புவின் குற்றச்சாட்டை திமுக எம்பி கனிமொழி மறுத்துள்ளார்.
மாணவி உயிரிழந்ததுக்கு வந்து கனிமொழி எம்பி எந்த கருத்தும் சொல்லலைன்னு சொல்லி குஷ்பு நேற்று சொல்லியிருக்காங்க.
இல்லையே, நான் சொல்லியிருக்கேனேங்க, ட்வீட் பண்ணியிருக்கேன்.
சமூக வலைதளத்துலையும் ஒன்றும் வெளியிடலை, மௌனம் சாதிக்காங்க.
சமூக ஏங்க போய் செக் பண்ணுங்க, போட்டிருக்கேனா இல்லையான்ட்டு.
அவங்க குற்றம் சாட்டியிருக்காங்க குஷ்பு.
யாரு அவங்கள போய் செக் பண்ண சொல்லுங்க.
2006ஆம் ஆண்டு நடைபெற்ற சிங்கூர் போராட்டம் மூலமும் 2007ஆம் ஆண்டு நடந்த நந்திகிராம் போராட்டம் மூலமும் தான் 34 ஆண்டு கால கம்யூனிஸ்ட் ஆட்சிக்கு முடிவுரை எழுதினார் மம்தா. அதேபோல் மருத்துவ மாணவி கொலைக்கு நீதி கேட்டு நடைபெற்று வரும் போராட்டங்கள் 2026ஆம் ஆண்டு திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சிக்கு முடிவு கட்டும் என்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள்.
இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு பெண் மருத்துவர் கொலை வழக்கை விரைந்து விசாரித்து வருகிறது சிபிஐ. கொல்லப்பட்ட மாணவியின் பெற்றோரை சந்தித்த அதிகாரிகள் அவர்களிடம் பல்வேறு விஷயங்களை கேட்டு அறிந்துள்ளனர். தமது மகளுடன் படித்த மற்றும் உடன் பணிபுரிந்த சிலர் மீது பெற்றோர் சந்தேகம் தெரிவித்துள்ளனர். அதன் அடிப்படையில் சில மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்களை கண்காணிப்பு வளையத்திற்குள் கொண்டு வந்திருக்கிறது சிபிஐ. சஞ்சய் ராய் தான் உண்மையான குற்றவாளியா? இந்த வழக்கில் வேறு யாருக்கும் தொடர்பு இருக்கிறதா என்ற கேள்விகளுக்கு சிபிஐ விசாரணையில் பதில் கிடைக்கலாம். 2012ஆம் ஆண்டு டெல்லியில் நிர்பயா, தற்போது கொல்கத்தாவில் பெண் மருத்துவர். இடைப்பட்ட காலத்தில் இன்னும் பல பெண்களும் சிறுமிகளும். கடுமையான சட்டங்கள் இருக்கின்றன. பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோருக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என்ற வலியுறுத்தல்களும் தொடர்கின்றன. அவை எதற்கும் பயனோ குற்றவாளிகளுக்கு பயமோ இல்லை என்பதை முகத்தில் அறைந்து சொல்கின்றன நிஜங்கள். ஒட்டுமொத்த சமூகமும் ஒன்றிணைந்தாலொழிய பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளை கட்டுப்படுத்த முடியாது.